வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பன்றி பண்ணை சம்மந்தமான நிறைய பதிவுகளை வந்து நம்ம வீடியோக்கெல்லாம் பதிவிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் வந்து அவங்களோட ஆர்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அவங்களோட சந்தேகங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்லேயும் கால் மூலியமாகவும் கேட்டுட்டு வராங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியறதில்ல. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு வரோம். இப்போ ஒரு நண்பர் வந்து கமெண்டில் வந்து என்ன கேட்டிருக்காரு, ஒரு சில நண்பர்கள்லாம் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன தீவனம் கொடுக்கலாம், என்ன தீவனம் கொடுத்தா வெயிட் கெயின் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதாவது எது எதுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கலாம், ப்ரீடிங்க்கு என்ன தீவனம், ஃபேட்னிங்க்கு என்ன தீவனன்றதை நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த ஷார்ட்ஸில் வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து எது பண்ணாலும் சரி, இப்போ கறிக்காக வளர்க்குறீங்க அப்படின்னும் போது கம்பல்சரி ஹோட்டல் வேஸ்டேஜஸ் வந்து கம்பல்சரி இருக்கணும். இருந்தால் தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸ் கம்மியாக நம்மளால் வந்து க்ரோத் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து நீங்கள் காஸ்ட் வைஸ் கம்மியாக க்ரோத் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து சீக்கிரமான க்ரோத் வரணும், வெயிட் கெயின் அதிகமாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கோழியோட வேஸ்டேஜஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அதை பாயில் பண்ணி போடும் போது தான் வந்து நம்மளுக்கு வெயிட் கெயின் இன்னும் ஜாஸ்தியாக கூடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கறிக்காக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஹோட்டல் வேஸ்டேஜில் கிடைக்கக்கூடிய சாப்பாடு ப்ளஸ் கோழி வேஸ்ட் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் அதிகமாக வந்துடும். ப்ரோ வெறும் சாப்பாடு மட்டும் கொடுத்தா வெயிட் கெயின் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு குட்டி வந்து நீங்கள் ஒரு ப்ரீடர்கிட்டேருந்து ஒரு குட்டி வாங்குறீங்க, அவங்க 90 நாளில் டிவார்மிங்லாம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அன்னையிலேருந்து 3 மாதத்தில் வந்து 3 மாதம் கழித்து நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிவார்மிங் கம்பல்சரி கொடுக்கணும். அப்படி குடல் புழு நீக்கம் செஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் அதிகமாக கூடும். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6வது 5வது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோ ரேஞ்ச் வந்துடும். அந்த ஸ்டேஜ்லேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது 6 மாதம் ஆக போகுது இன்னும் ஆனால் வெயிட் கெயின் 100 120 கிலோ வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்றியோட வளர்ச்சின்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்த 5லேருந்து 6 மாதத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட வளர்ச்சின்றது ரொம்பவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோ ரேஞ்சில் 70 கிலோ ரேஞ்சில் இருக்கும்போது வந்து அந்த 5th மந்தில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னும் ஒரு மாதம் வந்து சேர்த்து வச்சுருந்தீங்க, ஃபுட்டை வந்து அதிகமாக எக்ஸஸாக கொடுத்துட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வெயிட் கெயின் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததை விட டபுள் மடங்கு வந்து க்ரோத் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். ஸோ அதனால் யாரும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் வரல அப்படின்ட்டு ஒரு 5வது மாதத்துக்குள்ளே சேல்ஸ் பண்ணுறதை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் 1 மந்த்து ட்ரை பண்ணி வச்சுருந்து சேல்ஸ் பண்ணுங்கள். அவங்களோட கால சூழ்நிலைக்கும் அவங்களோட வீட்டு நிலைமையை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்டேஜில் சேல்ஸ் கொடுத்துருவாங்க, கட்டுப்படி பண்ண முடியல, சமாளிக்க முடியல அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு கழித்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட்டுன்றதும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ப்ராஃபிட்டபிள்.